மாயே மாயே விஷ்ணு மயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டு இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து பேசி வருகின்ற சோழி பிரசன்னத்தின் மூலமாக Maayan Mayam இதனுடைய வெற்றி, இதனுடைய வளர்ச்சி அத்தனையும் நீங்கள் தருகின்ற அந்த சப்ஸ்கிரைப் காரணம். என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயன் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் எப்பவும் துணையாக இருப்பாங்க. மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் பார்க்கும்போது Maayan Mayam, அதாவது நவ கிரகங்களில் பலம் வாய்ந்த கிரகங்கள் என்னுடைய அனுபவத்தில். ஆனால் கர்மாவினுடைய கர்த்தா என்று சொல்லக்கூடிய சனி பகவான் இப்போ பார்த்தீங்கன்னா வக்ர நிவர்த்தியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றார். அடுத்தது பலம் வாய்ந்த ஒரு கிரகம் என்று சொல்கின்ற குரு தான். குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்வார். இவன் அருள், குருவினுடைய அருள் கிடைத்தால் மட்டும் போகாது, அவருடைய பார்வைங்க, அந்த கருணை பார்வை ஒன்றே போதுமே என்று சொல்வார்கள். இவன் பார்வைக்காகத்தான் நாம் காத்திருந்தோம். அவர் குரு பயிற்சியானால் மட்டுமல்ல, அவர் வக்ரகதியானாலும் ஒரு பார்வையினுடைய பலத்திற்கு எந்த குறைவும் இல்லை. சுப பார்வை என்று சொல்வார்கள். இந்த பார்வை நவ கிரகனுடைய பாதிப்பிலிருந்து நம்மை காக்கின்ற ஒரு ரக்ஷை என்று சொல்வேன். நம்ம மற்ற நம்முடைய கர்மாவிலிருந்து நம்மை காக்கின்ற ஒரு கவசம் என்று சொல்வேன். ஒரு மனிதனுடைய வெற்றி மூன்றால் தீர்மானிக்கப்படுகிறது ஜோதிடம் மூலம். அது நல்ல குருவருள், குருவருள் இருந்தால் மட்டும் போதுமா, நல்லா தசாபுக்தி வேணும், கர்ம பலன் இருக்கணும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது இந்த மூன்றும் மொத்தமாக தரக்கூடிய ஒரே பார்வை இந்த குருவினுடைய பார்வை. இவன் பார்வைக்கு தாங்க இந்த மனித எல்லாம் ஏங்கிட்டு இருக்கும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது இந்த குரு பகவானுடைய வக்ரம், அதாவது வக்ரம் பார்த்திங்கன்னா ஒரு சுயம் சொல்லக்கூடிய தன்னிடத்திலேயே இப்போ பார்த்திங்கன்னா ரிஷபத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா மிருகசீரிஷத்தில் 1 2 அதில் அதுக்குள்ளேயே அவர் வந்து பயிற்சியாகின்றார், பின்னோக்கி நகர்கின்றார், நல்ல ஒரு மாற்றத்தை தரப்போகின்றார். அருமையான ஒரு நல்ல சந்தர்ப்பம் அந்த வாய்ப்புங்க. கவனமாக, பொறுமையாக, நிதானமாக இந்த சோழி பிரசனத்தை கேட்பதன் மூலமாக அள்ளி கொடுப்பார்கள் என்று சொல்வதை விட பணமடையில் நினைவார்கள் என்று சொல்வதை, கோடி கோடியாக கிட்டும் என்பது சொல்வதை பர்சன்டேஜ் போடுவாங்க சிலர்லாம், 70, 80, 90. அதெல்லாம் நாம் போடுவதற்கு என்ன? பரம்பொருளாகிய கர்மாவும் நல்ல தசாபக்தியும் இறைவருளுமாகிய குரு போடலைங்க அந்த பர்சன்டேஜ். அந்த வகையில் அதையெல்லாம் நாம் மறந்து விடுவோம். நம் வாழ்க்கையில் புண்ணியத்தை பெருக்குவதும் தர்மத்தை தெரிவதும் நம்முடைய மனோநிலை தான் காரணம். அந்த வகையில் என்னை பொறுத்த வரைக்கும் மூன்று பலம்னு சொல்லுவேன். அடிக்கடி நான் சொல்லுவேன். ஒன்று தேக பலம், தெய்வ பலம், மனோபலம் என்று சொல்வேன். அந்த மூன்று பலத்தையும் ஒரு பார்வை தருதுன்னா அது குருவின் பார்வை தான். அந்த வகையில் அந்த குரு வக்ரமானாலும் கூட ஒரு பார்வைக்கு பஞ்சம் இல்லை. அந்த வகையில் பார்க்கும் பொழுது 9-10-2024 முதல் 4-2-2025 வரை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 119 நாட்கள் ஒரு அருமையான சந்தர்ப்பங்க, ஒரு நல்ல வாய்ப்பு. நாம் எதை இழந்தாலும் திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை இந்த குருவின் பார்வை தரப்போகிறோம். கொஞ்சம் கவனமாக பொறுமையாக கேட்பீர்களானால் என்னை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசி, விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் விசாகம் 4 அனுஷம் கேட்டை அதாவது இது குரு பகவானை பொறுத்த வரைக்கும், இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் 2, 5க்கு உடையவனாக இருந்தாலும் கூட இவருடைய பார்வையின் தாக்கம் எப்படி இருப்பது என்பதை இப்போ நான் சோழி பிரசனத்தில் சொல்ல போகிறேன். விருச்சிக ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு அருமையான சந்தர்ப்பம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் போராட்டமான ஒரு வாழ்வு, அதாவது மன ரீதியான ஒரு போராட்டம், உடல் ரீதியான போராட்டம், இந்த ரெண்டு போராட்டம் தான் மனிதனுடைய வாழ்க்கையில். ஒரு முடிவு எடுக்க முடியாமல் கலங்கி நிற்கின்ற பொழுது, நம்முடைய வாழ்வு இவ்வளவுதானா, நம்முடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமும் வராதா, ஒரு துளியளவு சந்தோஷம் தான் பெறமாட்டோமா என்றெல்லாம் கலங்குகின்ற நிலைக்கு ஒரு அருமையான மாற்றம் இந்த குரு வக்ர பெயர்ச்சி யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு. குறிப்பாக விசாக 4 அனுஷம் கேட்டை விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் குருவினுடைய பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் அல்லவா, குரு எதுக்கு உடையவன் என்று பார்த்தால் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் 2, 5க்கு உடையவனாக இருந்தாலும் கூட இந்த குரு வக்ர பயிற்சியில் 3 பார்வை தான் பலம் வாய்ந்த பார்வை. இந்த 3 பார்வையும் விருச்சிக ராசிக்கு எவ்வாறு பதிய போகின்றது என்பதைத்தான் இப்போ நான் சோழி பிரசன்னம் சொல்ல போகிறேன். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் 7இல் குரு துணைவர் பாவம் என்று சொல்வார்கள். அதாவது கணவன் மனைவி உறவு மட்டுமல்ல, தாய் தந்தையர் உறவு மட்டுமல்ல, ஒரு முதலாளி தொழிலாளி உறவு மட்டுமல்ல, எந்த உறவாக இருந்தாலும் இதுவரை பட்ட கஷ்டத்துக்கும் ஒருவர் ஒருவருக்கு இருந்து வந்த அந்த அந்யோன்ய குறைபாடுகள் நீங்குவதற்கான ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். ஒரு நல்ல ஒரு மனிதனுடைய இந்த உலகமே ஒரு கூட்டு குடும்பம் தானே, குருவி கூட குடும்பத்தோடு தானே வாழ்கின்றது. அந்த வகையில் பார்க்கும்பொழுது அதில் இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்து நல்ல மாற்றத்தை தரக்கூடிய இடத்துல தான் குரு பகவான் அமர்ந்திருக்கின்றார் விருச்சிக ராசியில். அதே நேரத்தில் விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் குருவிடன் பார்வையில் 5ஆம் பார்வைன்னு சொல்லுவாங்க. இந்த 5க்கு அவ்வளவு அற்புதமான தன்மை. என்னை விருச்சிக ராசியை பொறுத்தவரைக்கும் 11ஆம் வீடு லாபபாவத்தில் லாபத்தில் குருவினுடைய பார்வை படுகின்றது. இதுவரை தொழிலில், வாழ்க்கையில், குடும்பத்தில் சிந்திய கண்ணீருக்கு ஒரு பலன் தரக்கூடிய ஒரு காலகட்டம். ஒரு வட்டு தங்கம் கூட இல்லை, ஒரு அடி மண்ணு கூட இல்லை, நிம்மதி இல்லாத ஒரு வாழ்வு வாழ்ந்தவங்க வாழ்க்கையில் குரு பகவானுடைய இந்த 5ஆம் பார்வை விருச்சிக ராசிக்கு லாபசாரத்தில் படிவதனால, லாபத்தில் படிவதனால தொட்டதும் துலங்கும்.
உங்கள் வாழ்க்கையில் உங்களோட முயற்சியில் ஒரு வெற்றி அடைக்கும். ஒரு முயற்சி பண்ணால் தப்பு இல்லை, அந்த முயற்சியில் வெற்றி அடைய வேண்டும். வெற்றி அடைந்தால் மட்டும் போகாது, அது முழுமையான பலனை பெற வேண்டும். அந்த வகையில் லாபம், ஒரு நல்ல திருமண யோகம் கிடைக்கும். அந்த திருமணத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நீண்ட நாள் திருமணத்துக்கு காத்திருந்தவர்களுக்கு திருமண யோகம் கிடைக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது அந்த திருமணம், அதாவது காதல் திருமணமாக இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமாக இருந்தாலும் ஒரு நல்ல நிலையை நோக்கி நடக்கும். தொட்டதெல்லாம் துலங்கும், ஒன்று போகாத. உங்கள் வாழ்க்கையில் சந்தித்து வந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு. பொருளாதார ரீதியாக கடுமையாக போராட்டியவர்களுக்கு ஒரு தீர்வு. ஒரு அரசு துறையில் வேலை செய்தாலும் ஒரு நல்ல முன்னேற்றம் இல்லை. உங்கள் அறிவும் திறமையும் வெளிப்படுத்தவில்லை என்று கலங்கியவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மாற்றம், நல்ல பதவி உயர்வோடு கூடிய இடமாற்றம். அதே நேரத்தில் ராகு சில சங்கடத்தை தருவதனால கவனமாக இருங்க. உங்களுடைய சொந்த விஷயமாக இருந்தாலும் அது தொழில் சார்ந்து இருந்தாலும் கூட அதை அறிமுகம் இல்லாத மனிதர்களோடு பங்கிட்டு கொள்ளாதீர்கள். ஆதரவு தேடுகிறேன் என்று தவறான மனிதர்களோடு உங்களுடைய ரகசியங்களை சொல்வதன் மூலமாக கடுமையான போராட்டங்களை சந்திக்க வேண்டும். கொஞ்சம் கவனமாக இருங்க. சனி பகவானுடைய ஐந்தாம் பார்வை அற்புதம் என்று சொல்வேன் என்னை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசி. அடுத்ததாக பார்த்தா இந்த சனி பகவானுடைய பார்வையும் இருக்குது. அதே நேரத்தில் குருவினுடைய ஐந்தாம் பார்வை படுவதனால நல்ல மாற்றத்தை பெறுவீர்கள். குறிப்பாக சொல்லப்போனால் குரு பகவானுடைய இந்த பார்வை ஏழாம் பார்வை, இந்த ஏழாம் பார்வை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்கு ஒன்றாம் வீடு சுயபாவத்தில் படிவதனால நல்ல மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பத்தையும் நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகளிலிருந்து ஒரு நல்ல தீர்வு பெறக்கூடிய ஒரு நல்ல மாற்றத்தை பெறக்கூடிய அருமையான சந்தர்ப்பம் தான். குறிப்பாக சொல்லப்போனால் இந்த பார்வை தான் விருச்சிக ராசிக்கு ஒரு துணையாக இருக்க போகின்றது, ஒரு கவசமாக இருக்க போகின்றது. அதுதான் குருவினுடைய ஒன்பதாம் பார்வை. குருவினுடைய ஒன்பதாம் பார்வை விருச்சிக ராசிக்கு மூணாம் வீட்டில் பதிகின்றது. மூணில் பதிவதனால முயற்சி பாவம் இதுதாங்க. இதுவரை உங்கள் முயற்சி இல்லை, இருந்து வந்த தடைகள் படிப்படியாக குறையும். உங்கள் முயற்சி அது திருமணமாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், வாழ்க்கையாக இருக்கலாம். நீங்கள் எடுக்கின்ற முயற்சியில் இருந்து வந்த தடைகளும் பிரச்சனைகளும் படிப்படியாக குறைவதை கண்கூடாக பார்ப்பீங்க. இந்த 19 நாட்கள் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை விருச்சிக ராசிக்கு தருகின்றார்கள். கொஞ்சம் கவனமாக நிதானமாக நீங்கள் எடுத்து வைப்பீர்களானால், அதே நேரத்தில் கவனமாக எடுத்து வைப்பீர்களானால் நல்லது நல்லது கெட்டதை புரிந்து கொள்வீர்களானால் ஒன்று உண்டுங்க. அதாவது ஒரு மீனோட ஒரு மீன் வரும் அளவில் காத்திருக்குமாம் கொக்கு என்பதைப் போல நீங்கள் காத்திருந்தது இந்த தருணத்துக்கு தானோ என்று என் மனம் தோணுகின்றது. அந்த வகையில் குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை விருச்சிக ராசியில் மூணாம் வீடு படுவதனால உங்கள் முயற்சிகள் பலிதமாகும். ஒரு தெளிவான முடிவெடுக்கக்கூடிய, ஒரு தெளிவான சிந்தனை பெறக்கூடிய, உறவு மத்தியில் இருந்து வந்த கசப்புக்கள் எல்லாம் படிப்படியாக கொடுக்கும். சகோதர சகோதரி மத்தியில் இருந்து வந்த வம்பு வழக்குகள் படிப்படியாக குறையும். நீண்ட நாள் இழுத்து வந்த அந்த கோர்ட்டு வம்பு வழக்குகள் எல்லாம் கூட படிப்படியாக குறைந்து ஒரு நிம்மதி தருணம். இன்னும் சொல்லப்போனால் ரெண்டு விஷயங்க, அடைக்க முடியாத கடனை அடைத்து மீள்வதற்கு ஒரு அருமையான சந்தர்ப்பமாக, நீண்ட நாள் இழுத்தடித்த நீண்ட நாள் வரித்த நோயிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு நல்ல மாற்றம் இந்த குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை மூணாம் வீடு என்று சொல்லக்கூடிய முயற்சி பாவத்தில் படிவது. ஒரு மனிதனுக்கு முயற்சிக்கு எதை இழந்தாலும் அந்த தளராத முயற்சி, தன்னம்பிக்கையும் இந்த குரு உங்களுடைய பார்வை உங்களுக்கு தரும் அருமையான சந்தர்ப்பம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த குரு வக்ர பெயர்ச்சி என்னை விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குருவின் 9ஆம் பார்வை, குருவின் 7ஆம் பார்வை, குருவின் 5ஆம் பார்வை, 3 பார்வையும் அற்புதமாக பதிவதனால இதுவரை தேக்கமாக இருந்து வந்த, இதுவரைக்கும் தோல்வியை சந்தித்து வந்தவங்க வாழ்வாகட்டும் தொழிலாகட்டும் அதிலிருந்து மீண்டு நிம்மதியான ஒரு தருணத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம், ஒரு நல்ல சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பம் கிடைத்து அதை பயன்படுத்துகின்ற ஒரு எண்ணம் வேணும்ல. சந்தர்ப்பம் கிடைத்து வாய்ப்பு கிடைத்தால் மட்டும் போகாது, அந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் பயன்படுத்தணும்ல. இப்போ உதாரணமாக ஒரு குலதெய்வம் கோயிலுக்கு ஒருத்தர் போகணும்னு நினைக்கிறார், அந்த குலதெய்வ கோயிலுக்கே போக முடியாமல் இருக்கும். சிலருக்கெல்லாம் அந்த குலதெய்வம் தெரிய முடியாமல் இருக்கும். அந்த குலதெய்வத்தை தெரிந்து கொள்வதற்கான ஒரு சந்தர்ப்பம், அந்த முயற்சி. சிலர்கள்லாம் ஒரு முயற்சி செய்வாங்க, ஒரு நல்ல வேலைக்கு, ஒரு வெளிநாட்டுக்கு, ஒரு நல்ல படிப்புக்கு. ஆனால் அந்த முயற்சி பலிதமாகும். சிலரெல்லாம் அரசு துறையில் வேலை கிடைக்காதா என்று இருக்கின்ற நிலையில் ஒரு முயற்சி. ஆக அந்த முயற்சிக்கு எது வேணும், எது தடையாக இருந்தது, அந்த தடை நீங்கி இந்த பார்வை, இந்த குருவின் பார்வை படுவதனால நீங்கள் தொட்டது துலங்கும், உங்கள் முயற்சி நல்லபடியாக நடையும். தெய்வ பலமும் தேக பலமும் நமக்கு இருந்தால் மட்டும் போராது, மனோபலம் இருந்தால் மட்டும் போராது, இறையருள் வேலும். அந்த வகையில் குரு பகவான் என்று சொல்லக்கூடிய குருவின் முழுமையான பார்வை உங்கள் வாழ்க்கையை மாற்றும். திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் செல்லுங்கள். அந்த ஆலயத்தில் பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குருவுக்கு 6 அடி உயரத்தில் அற்புதமான ஒரு சுரூப வடிவம் பார்த்துக்கிட்டே இருக்கலாங்க. நீங்களும் உங்கள் குடும்பத்தோடு அந்த குரு பகவான் முன்னால் ஒரு 10 நிமிஷம் நின்று மனமுருக உங்களுடைய எண்ணங்களையும் ஆசைகளையும் முயற்சிகளையும் சொல்வீர்களானால் என்னை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்கு அற்புதமான ஒரு காலம் இந்த குரு வக்ர பயிற்சி.